Pradhan Mantri Ujjwala Yojana, இது மத்திய அரசால கொண்டு வரப்பட்ட ஒரு ஸ்கீமுங்க. இந்த ஸ்கீம் எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏழை எளிய மக்களுக்கு இலவசமா கேஸ் சிலிண்டர், அடுப்பு இதெல்லாம் வழங்கக்கூடிய திட்டங்க. இந்த திட்டம் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் ஆக போகுது. இந்த பத்து ஆண்டுகள்ல இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட பத்து கோடி மக்கள் இந்த திட்டத்தின் மூலம் பயனடைஞ்சிருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் நாற்பது லட்சம் மக்கள் இந்த திட்டத்தின் மூலமா பயனடைஞ்சிருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலமா யாரெல்லாம் பயன்பெறலாம் அப்படின்னா, நாங்க வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறோம், எங்க வீட்டுல கேஸ் சிலிண்டர் யூஸ் பண்ணதே கிடையாது, நாங்க விறகடுப்புல தான் சமைச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னா நீங்க தாராளமா இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணலாங்க. இது மூலமா உங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னா, ஒரு சிலிண்டரும் பிளஸ் சிலிண்டர் பிக்ஸ் பண்றதுக்கான ஹோஸ், ரெகுலேட்டர் பிளஸ் ஒரு அடுப்பு இதெல்லாம் உங்களுக்கு இலவசமா வந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து கொடுப்பாங்க. அது இல்லாம நீங்க மாசம் மாசம் வாங்கக்கூடிய சிலிண்டருக்கு இருநூறு ரூபாய் மானியம் வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வரும். இந்த ஸ்கீமுக்கு நீங்க அப்ளை பண்ணோம் அப்படின்னா ஆன்லைன்லயே அப்ளை பண்ணிக்கலாங்க. ஆஃப்லைன்ல பண்ணோம் அப்படின்னா சிலிண்டர் புக்கிங் ஆபீஸ்ல போய் நீங்க பண்ணிக்கலாம். உங்களுடைய Aadhaar card, ration card, bank detail, உங்களுடைய போட்டோஸ் அப்படின்னு பேசிக் ப்ரூஃப்ஸ் எல்லாம் கேட்பாங்க. ஆல்ரெடி இந்த ஸ்கீம் மூலமா நீங்க சிலிண்டர் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. இன்னும் இந்த ஸ்கீம் பத்தி தெரியாதவங்களுக்கு இப்படி ஒரு ஸ்கீம் இருக்குங்கிற விஷயத்த கன்வே பண்ணுங்க.